Mahanadhi சீரியலில் இனிய எபிசோடில் என்ன நடந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸோ இவ்வளவு நடந்ததுக்கு அப்புறம் நம்ம kaveri அந்த வீட்டில் இருப்பாங்களா? லெட்டர் எழுதி வச்சுட்டு அவங்க மட்டுக்கும் கிளம்பிட்டாங்களாட்டுக்கு. ஆனால் இது நம்ம vijay க்கு தெரியவே இல்லை. ஸோ காலையில் ஏந்திரிச்சு kaveri யை தேடுறாப்புல. ஆனால் kaveri அங்கே இல்லை. சரி எங்கேயாச்சும் இருப்பா அப்படின்னு சொல்லிட்டு அவரும் கண்டுக்கவே இல்லை. அதே டைமில் இங்கே தாத்தாவை பார்க்கறதுக்காக நம்ம vijay போகிறாப்புல. அதுக்கப்புறம் தாத்தா vijay யை கூப்பிட்டு உட்கார வச்சு, எனக்கு என்னமோ kaveri செஞ்சது கூட நியாயம்னு தாண்டா தோணுது, அந்த பசுபதி இவ்வளோ மோசமாக நடந்துக்கிட்டு இருக்கான், ஏன் நீ வந்து அப்பயே என்கிட்ட சொல்லவே இல்லை? நீ இந்த விஷயத்தை மட்டும் அப்பயே சொல்லியிருந்தனா நானே இந்த நிச்சயதார்த்தத்தை நிறுத்தியிருப்பேன், இந்த கல்யாணமுமே வேணான்னு சொல்லியிருப்பேன். இதுக்கப்புறம் இந்த நிச்சயதார்த்தம் நின்னதாகவே இருக்கட்டும், அந்த பசுபதியோட நமக்கு சம்மதமே வேணாம், நம்ம நல்லதுக்காகத்தான் kaveri இப்படி ஒரு விஷயத்த பண்ணியிருக்கிறா. ஆமாம் kaveri எங்கே அப்படின்னு சொல்லி கேட்கும் பொழுது, இல்லை அவளாம் முன்னே ஏந்திரிச்சிட்டா, நானும் பார்க்கவே இல்லை அப்படின்னு சொல்லி சொல்கிறாப்புல. அதுக்கப்புறம் திருப்பியும் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம vijay போய் பெட்டில் படுத்துக்கிட்டு kaveri சொன்னதே எல்லாத்தையும் யோசித்து யோசித்து பார்க்குறாப்புல. எல்லாருமே நம்ம நம்ம நல்லதுக்காக தான் சொல்லியிருக்கா, நம்ம தான் கோவப்பட்டுட்டோம் அப்படின்னு நினச்சி பார்த்து ச வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்கிறாப்புல. அதுக்கப்புறம் திருப்பியும் வந்து பார்த்தீங்கன்னா அஜய் வராப்புல. அஜய் வந்து நம்ம vijay கிட்ட பயங்கரமாக கோவப்படுறாப்புல. எல்லாம் ஒன்னால தான், இப்போ நீ சேர்ந்து தானே அந்த kaveri யோட சேர்ந்து பிளான் பண்ணி என்னோட நிச்சயதார்த்தத்தை நிப்பாட்டிட்டீங்க, நான் அந்த ராகினியை தான் கல்யாணம் பண்ணிக்குவேன், எங்களை பிரிக்கவே முடியாது அப்படின்னு டைலாக்கெல்லாம் அடிச்சுட்டு போகிறாங்க. இங்கே திருப்பியும் நம்ம தாத்தா வந்து kaveri எங்கே அப்படின்னு சொல்லி கேள்வி மேலே கேள்வி கேட்டுக்கிட்டு இருக்கிறாரு. அப்போ தான் நம்ம vijay க்கு ஞாபகமே வருது. ஸோ kaveri இப்படி சொன்னாலே ஒருவேளை வீட்டை விட்டு வெளியில் போயிட்டாலோ அப்படின்னு நம்ம vijay வந்து பார்த்திங்கன்னா யோசிக்க ஆரம்பிக்கிறாரு. வெயிட் பண்ணி பார்க்கலாம் அடுத்த வாரம் என்ன நடக்குதுன்னு.